மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
போற்றுவோம் பொதுத்தேர்வை பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கான தன்னம்பிக்கை நிகழ்ச்சி. மதுரை கோ.புதூர் அல் அமீன் மேல்நிலைப்பள்ளியில் போற்றுவோம் பொதுத்தேர்வை என்ற தலைப்பில் பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கான தன்னம்பிக்கை நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு அல் அமீன் மேல்நிலைப்பள்ளி தலைமையாசிரியர் ஷேக் நபி தலைமை தாங்கினார். உதவித் தலைமையாசிரியர் இரஹமத்துல்லா வரவேற்புரையாற்றினார். தமிழ்ச் செம்மல் பேராசிரியர் கம்பம் புதியவன், பட்டிமன்ற பேச்சாளர் சிவசங்கரி, புலவர் சங்கரலிங்கம், முன்னாள் தொடக்கல்வி கல்வி அலுவலர் ஜெயபால் ஆகியோர் பத்தாம் வகுப்பு மாணவர்கள் பொதுத்தேர்வை தயக்கமின்றி எதிர்கொள்ளும் முறை குறித்த கருத்துக்களை பேசினர். பட்டதாரி தமிழாசிரியர் தெளபிக் ராஜா நன்றியுரையாற்றினார். போற்றுவோம் பொதுத்தேர்வை நிகழ்ச்சியில் மாணவர்கள் பாராட்டப்பட்டபோது மாணவர்களுடன் தலைமையாசிரியர் ஷேக் நபி, பேச்சாளர்கள் கம்பம் புதியவன், சிவசங்கரி, புலவர் சங்கரலிங்கம் மற்றும் ஜெயபால் ஆகியோர் உடனிருந்தனர்.
மனதிலே வந்து விழுந்தது போற்றுவோம் பொதுத் தேர்வு. அதனால் மாணவ செல்வங்கள் என்ன இருக்குன்னாப்பா, நமது நீண்ட நாள் கனவுன்னு ஒரு கனவு இருக்குது. நூறு சதவீதம். என்ன சதவீதம்? நூறு சதவீதம். நீ நூறு சதவீதம் ரொம்ப கஷ்டமான வேலை நடத்திட்டு இருக்காது. நூறு சதவீதம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஒவ்வொரு வகுப்புல எல்லா மாணவரும் தேர்ச்சி பெறுவது.
எப்பொழுதுமே வந்து ஆசிரியர்களுக்கு ஒரு ப்ரெஷர் இருக்கும். என்ன ப்ரெஷர் தெரியுமா? ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரிசல்ட் கொடுக்கணும், நூறு சதவீதம் ரிசல்ட் காமிக்கணும். அந்த ப்ரெஷர் வந்து எப்பொழுதுமே எல்லா ஆசிரியர்களுக்குமே இருக்கும். ஆனா அதையெல்லாம் தாண்டி இந்த அல்-அமீன் பள்ளியுடைய அந்த தலைமை ஆசிரியராகட்டும் ஏனைய ஆசிரியர்கள்ட்ட நான் பார்க்கக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? இந்த பையனை எப்படியாவது வாழ்க்கையில முன்னேற்றிடணும், மதிப்பெண்ணை தாண்டி இவங்க மத்தியில மதிப்பான எண்ணங்களை நம்ம வந்து உருவாக்கிறோம். இவன் நாளைக்கு பின்னாடி ஒரு கலெக்டராகவோ ஒரு டாக்டராகவோ ஒரு ஐஏஎஸ் ஆபீசராகவோ இல்ல ஒரு ஐபிஎஸ் ஆபீசராகவோ ஒரு தொழில் முனைவாராகவோ இல்ல ஒரு சினிமா டைரக்டராகவோ ஆன அப்படின்னா அது ஆசிரியருக்கு ஏதேனும் பலன் தருமா? இப்போ நீ ஒரு மல்டிநேஷனல் கம்பெனிக்கு போற, ஒரு மாசம் ஒரு லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிற, அது ஆசிரியருக்கு எங்கேனும் பலன் தருமா? கண்டிப்பா கிடையாது. நீ சம்பாதிப்ப, நீ சந்தோஷமா இருப்ப. ஆனா உன் ஆசிரியருக்கு எது தெரியுமா சந்தோஷம்? என்கிட்ட படிச்ச பையன் கார்ல போறான், என்கிட்ட படிச்ச பையன் பிளைட்ல போறான்.
இந்த மதுரை மாநகரில் உனக்கு பிடித்த மூன்று இடங்களை சொல் என்று என்னிடம் கேட்டால் நான் மூன்றாவது இடமாக அழகர் கோயிலை சொல்லுவேன். இரண்டாவது இடமாக நான் பணியாற்றுகிற நான்காம் தமிழ்ச்சங்கத்தை சொல்வேன். முதல் இடம் எது என கேட்டால் எனக்கு மிகவும் பிடித்த இடம் அல் அமீன் உயர்நிலை பள்ளி என்று சொல்வேன்.
காரணம் தெரியுமா? ஏதோ உங்கள் பள்ளிக்கு பேச வந்ததால் உங்களை பெருமைப்படுத்த வேண்டும் என்பதற்காக அல்ல. நான் மதுரைக்கு பணியாற்ற வந்து பதினோரு ஆண்டுகள் ஆகிறது. இந்த பதினோரு ஆண்டுகளும் எனக்கு தெரிந்து மதுரை மாநகரில் இருக்கின்ற பள்ளிகளில் மாதந்தோறும் நாளிதழ் செய்திகளில் செய்தி வரக்கூடிய ஒரே பள்ளி அல் அமீன் பள்ளி. எனக்கு மிகவும் ஆச்சரியமாக இருக்கும். ஏனென்று சொன்னால், மிகப்பெரிய ஜாம்பவான்கள் நடத்துகின்ற பள்ளிகளில் கூட தமிழ் விழா நடத்துவதில்லை. காரணம், தமிழுக்கு செலவழிப்பது வீண் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஒரு உதவி பெறக்கூடிய பள்ளி தமிழ் விழாவை தமிழ் சார்ந்தும் தமிழ் அமைப்புகளோடு சேர்ந்தும் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிற அல் அமீன் பள்ளியை நாம் என்றைக்கும் மறக்க முடியாது, மறக்கவும் கூடாது. உங்களை எல்லாம் பார்க்கும்போது எனக்கு என்ன காட்சி தோன்றுகிறது தெரியுமா? கார்த்திகை தீபத்தன்று திருவண்ணாமலையில் வைக்கின்ற கார்த்திகை விளக்கை போன்று அமர்ந்திருக்கிறீர்கள்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.